தான் வென்ற ஈஸ்வரா வா வா. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகணேஷ், சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரியும் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூரபத்மன் யமதர்மனை எல்லாம் மன்னித்து விட்டு அங்கிருந்த பொருளெல்லாம் எடுத்து சுருட்டி கொண்டு வந்து விட்டார் என்பதெல்லாம் நேற்று பார்த்தோம். அடுத்து சிவபெருமான் இருக்கிற பகுதிக்கு அவன் செல்லவில்லை. அடுத்து நிருதி நகர் நகர் இருக்கு. அந்த நகரின் மேல் படையெடுக்க அவன் பணிந்து வணங்குறான். நிருதியும் முந்தைய நிகழ்ச்சிகள் யாவற்றையும் ஆய்ந்து பார்த்தான். நாம் இவர்களோடு போரிட்டால் தான் போர் செய்தாலும் வெற்றி பெற முடியாது, அதனால் பழிதான் உண்டாக என கருதி அவனும் இணக்கமாக போயிடலாம் சூரபத்மங்கிட்ட அப்படின்னு இந்த நிருதி என்று சொல்லக்கூடிய ராஜாவும் ஒத்துக்கிறான். நிருதியும் இதெல்லாம் நேடியாம் இவர் பொருவதும் அரியதால் போர் இயற்றினும் வருகிறார் வருகிறார் வரு திரள் இல்லையால் வசையதேயனா கருதினன் அவரோடு களத்தற்கு உண்ணினான் என்று சொல்லுகிறார். அதுக்கடுத்த மாதிரி இவ்வாறு நினைத்த நிருதி தன் படைகள்லாம் ஒன்று சேர்த்து சூரபன்மனின் எதிரில் சென்று அவனை வாழ்த்தினான். அவனது பாதங்களை வணங்கி உன்னுடைய சுற்றம் யான் என மொழிந்தான் என்று தாரகன் அருகில் சென்று நின்றான். தன்னடி வணங்கி உன் தமரியான் என பண்ணினன் தாரகன் பாங்கரியனான் என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்றார். இப்போ வருணனும் வாயுதேவனும் கடலூர் சென்று மறைஞ்சிக்கிறாங்க. அடுத்ததாக நிருதி தாரகன் அருகில் சென்றதும் இப்போ அசுரர்களின் அரசனாகிய சூரபன்மன் நிருதியின் நகர் என்னும் புறப்பட்டு சென்றான். இதனை பார்த்தான் வருணன். வருணனும் வாயுதேவனும் கடலுக்குள்ளும் இருள் நிறைந்த உலகத்திற்கும் கண்ணிமைக்கும் நேரத்திலே சென்று மறைந்தார்கள். வருணனும் மருத்துவும் வாரி தன்னினும் இருள் செறி உலகினும் இமைப்பில் போயினார். பாதாள உலகத்தினர் பணிதல். அடுத்து வருணனும் வாயு பகவானும் இருப்பிடம் போய்விட நகரங்களை கொள்ளையிட்டு அழிவு செய்தார்கள் இந்த அசுரர்கள். ஏழு வகையான பாதாள உலகங்களுக்கும் செல்ல அங்குள்ள அசுரர்கள் எல்லாம் முதலானோர் பணிந்து துதித்தார்கள். சூரபன்மனும் அவர்களுக்கு அருள் புரிந்து சென்றான் என்று சொல்றார். பாதள உலகினில் படர்ந்து தானவராதியர் போற்றிட அருள் செய்து ஏகினான். அடுத்ததாக ஆதிசேடனை போய் பார்க்கிறான். சூரபன்மன் பாம்புகளின் அரசனாகி ஆதிசேடனின் உலகத்திற்கு சென்றான். அவன் சினத்துடன் அசுரர் படையுடன் போரிட்டான். ஆனால் சூரன் தன் படை வலிமையாலே ஆதிசேடனை வெற்றி கொண்டான். அவன் சூரபன்மனை வியந்து போற்றினான். அவன் உலகிலேயே சூரபன்மன் ஒரு நாள் தங்கியிருந்தான். ஆக அந்த ஆதிசேஷனையும் வெற்றி பெற்று விட்டான் சூரபத்மன். ஒரு நாள் அங்கேயும் தங்கினான்.
உற்றனன் நாகர்கோ உலகில் அன்னவன் சற்றமோடே செரு செய்ய தானையால் வெற்றி கொண்டே அவன் வியந்து போற்றிட மற்றவன் இருக்கை ஓர் வைகள் வைகினான் என்று சொல்கிறார். ஆக அசுரனுக்கு இந்த நம்ம சூரபத்மனுக்கு வெற்றி மேல வெற்றி தான். நிருதியை வென்றான். வாயுதேவனும் வாயுதேவனும் வருணனும் கடலுக்குள் சென்றார்கள். பாதாள உலகத்தினர் வந்து எல்லாம் வணங்கினார்கள். ஆதிசேஷனையும் வெற்றி விட்டான். ஆக வெற்றி மேல வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது. யாருக்கு? நம்ம சூரபத்மனுக்கு என்று சொல்லி கொண்டு வருகிறார் நம்முடைய சுவாமிகள். அடுத்ததாக ஆதிசேடன் வைத்திருந்த தேவாமிர்தத்தை கவர்ந்து உண்ணுகிறார்கள். அந்த சமயத்தில் ஆதிசேஷனுக்கு தேவர்கள் தந்த தேவாமிர்தத்தை எல்லாம் பாதுகாப்பாக வைத்திருக்கான். யார்? ஆதிசேஷன். இப்போ சூரபன்மன் அதனை வலிந்து கவர்ந்து உண்மைத்தன்மை மிக்க தம்பியரோடு தாமும் சிறப்போடு பருகி அங்கிருந்து அகன்றான் என்று சொல்கிறான். அத்தலை ஊரகர் கோணமர தந்திட வைத்திடும் அமுதினை நீதின் வாங்கிய மெய்த்தகு தம்பியரோடு மேன்மையால் துய்த்தனன் அகண்டனன் சூரபன்மனே. இப்படி பிற பாதாள உலகங்களுக்கெல்லாம் சூரபன்மன் சென்றான். அங்குள்ள சிறப்பான புதுமைகள் எல்லாம் அதிசயத்துடன் கண்டான். அங்கு உள்ளவர்களின் படையுடன் விரைவில் திரும்பினான். சென்ற இடங்களெல்லாம் நிலைத்த புகழை நிறுவி சென்றான். பின்னர் சூரபன்மன் நில உலகத்திற்கு சென்று கடல் ஒன்றினையும் மற்ற தீவுகளையும் கடந்து சென்றான். பெருத்த வெள்ளம் போன்ற தன் படைகள் சூழ திருமகளுடன் நிலமகளும் போற்ற சக்கராயுதம் ஏந்திய திருமால் வரிகளை உடைய பாம்பனையின் மேல் பள்ளி கொள்ளும் பாற்கடலுக்குள் விரைந்து புகுந்தான் என்று சொல்கிறான். பூவுலகு இடையே போந்து புணரி ஒன்று அகன்று மற்றை தீவினை உருவிச்சூரன் சேனை மானி தம் சூழ மாவோடு புவனி போற்ற வரியரானை நேமை காவலந்துயில் கூர்பாலின் கடலிடை கடிது புக்கா. பாற்கடல் அடைந்து திருமாலுடன் போரிடுதல். பாற்கடலை அடைந்ததும் சூரபன்மனின் போர்ப்படையில் உள்ள அசுரர்கள் எல்லாம் கரிய கடல் போன்ற உடம்பினை உடைய திருமால் வீற்றிருக்கும் இடம் இது என இயம்பி அந்த கடலினை முற்காலத்தில் தேவர்கள் எல்லாம் அமுதம் பெற கடைந்தது போல மிகுதியான ஆரவாரம் செய்தவர்களாய் விரைந்து அந்த பாற்கடலை கலக்கினார்கள். புக்கதோர் வேலை அண்ணான் போர்படை அவுணர் யாரும் மைக்கடன் மேனி மாயோன் மன்னினன் ஈண்டை என்ன அக்கடல் அதனை தொன்னால் அமரர்கள் கடைந்ததே போல் மிக்கதோரார்பினோடும் விரைவுடன் கலக்கல் உற்றாம்.
அசுரர்களின் ஆரவார ஒலியை கேட்டு செந்தாமரை மலரில் வாழும் திருமகளும் பூமலும் பூமகளும் உடல் வியர்க்க பதைப்புற்றார். பயந்து விரைவாக கருமை நிறமுடைய திருமாலின் மார்பினை தழுவினார். இப்படி இந்த அசுரர்களுடைய ஆரவார ஒலி பாற்கடல் அடைந்து திருமண போரிடம் வந்துவிட்டார். இப்போ ரெண்டு பேரும் திருமாலிடத்திலே போய் சேர்ந்தார்கள், திருமகளும் பூமகளும். அப்பொழுது திருமால் நல்லா அரிதின்றும் எழுந்தவர்களை பார்த்து பயப்படாதீங்கன்னு சொன்னார். தீத்தனது அகலத்து ஊடு சேர்ந்தனர் தழுவ அன்னோன் பார்த்தனன் அஞ்சல் என்று பகர்ந்தனன் துயிலை நீங்கி. திருமால் பாம்பனை நின்றும் விரைந்து எழுந்ததும் உலகினை அழிக்கும் வெப்பமிக்க ஊழித்தீயும் அஞ்சுமாறு சினம் கொண்டு நம்மீதும் போர் தொடுத்து தீயவர்களாகி அசுரர்கள் வந்தார்கள் போலும், அவர்கள் தம் வலிமையை நாம் பார்க்கலாம் என கூறி அகன்ற உள்ளங்கை இரண்டையும் தட்டிச் சிரித்தார் திருமால். நம்மையும் பொறவும் தீயோர் நன்னினார் போலும் அன்னார் கம்பளி காண்டும் என்ன தடக்கைகள் உடைத்து நக்கா. திருமால் தன் மனத்தில் நினைப்பதற்கு முன்பாகவே குறிப்பறிந்த வலிமை மிக்க கருடர்களின் அரசன் அங்கு வந்தான். அவனுடைய அழகிய தோள்களில் ஆண் சிங்கம் என ஏறி அமர்ந்து சந்திரன் போன்று வெண்மையான சங்கு சக்கரம் கதை வாள் வில் எல்லா ஆயுதங்களையும் ஏந்தி அசுரர்களின் படைக்கு சென்றார். போன உடனே திருமால் சார்ங்கம் என்னும் வில்லை வளைத்து நானோசையை எழுப்பி ஆரவாரம் செய்து அசுரர்களுடைய அந்த உள்ளத்தையெல்லாம் கலங்கச் செய்தார். அம்புகளை பூட்டி விடாது மழை பொழியும் மேகம் போல் மேலும் மேலும் செலுத்த அசுரர்கள் தடைகளை விலக்கி தம் சினத்தை தவிர்த்து கொண்டார். திருமால் அம்புகளை பொழிந்த பொழுது போர் புரிந்த அசுரப்படையெல்லாம் அழிந்தன. அசுரர்களின் வலிமையும் போர் புரியும் ஆர்வமும் நீங்க அவர்களின் படைக்கருவிகள் அழிந்தன. தேர்களும் குதிரைகளும் வீரமிக்க யானைகள் எல்லாம் அழிந்தன. அசுரர்களின் படை சூற்ற சூறைக்காற்றை எதிர்கொண்ட மேகம் போல நிலையினை உண்டாயிற்று. இப்ப சூழ்ந்திருந்த அசுரர்களின் தலைகளெல்லாம் துணிக்கப்பட்டது. அவர்கள் தோள்கள் கால்கள் எல்லாம் கீழே விழுந்தன. கைகள் பரவலாக விழுந்தன. அவர்களின் உடல்களில் நின்றும் பெருகிய இரத்த வெள்ளம் பாற்கடலை சென்று சேர்ந்தது. மலை போல் குவிந்த பிணங்களால் பூமி தாழ்ந்தது. அவை சூரியனின் தேரை தடுத்து நிறுத்தின. சூழ்ந்திடும் அவுணர் சென்னி துணிந்தனம் தோலும் தாளும் வீழ்ந்தன. கரங்கள் சிந்தி விரவின குருதி நீத்தம் ஆந்திடு புணரி எல்லாமாயின அவனிதானும் தாழ்ந்தன பிணத்தின் குன்றம் தகைந்தன தவனந்தேரி.
தேர்கள் ஒடிந்தன, அவற்றுள் சக்கரங்கள் உருண்டன, கடிவாளம் பூட்டப்பட்ட யாவும் ஏழ்முடைய குதிரைகள் இறந்தன, யானைகள் வருந்தி இறந்தன, வீரர்கள் பலரும் இறந்தார்கள். இரத்த வெள்ளம் பூமியை மறைத்தது. பேய்கள் கூட்டம் அவ்வெள்ளத்தில் மூழ்கி அமைந்தன. பூத கணங்கள் எல்லாம் பரவலாக காணப்பட்டது. இந்திய சக்கராயுதம் ஏந்திய திருமால் அரிதியில் கொள்ளும் பாற்கடலில் ஒரு சிறிது இடைவெளியின்றி எங்கும் கழுகுகள் நிறைந்து விளங்கின. அந்த காட்சி சிவபெருமான் ஊழி காலத்தில் ஊழி தீ நின்று நடனம் சாடுகின்ற போது அந்த தீயானது பாற்கடலை உண்ணுவது போல் இருந்தது என்று சொல்கிறார். அடைவது கடவுளாரழலதனை உண்ண உகின்ற ஆகாயம் போன்று நேரு நிறமுடைய போல் அசுரர்களை எல்லாம் சூழ்ந்து எண்ணற்ற வடிவங்களை காட்டினார். எவரும் தப்பிச் செல்லாத வகையில் பெருமை மிகுந்த அந்த தாவிச் செல்லும் அம்புகளை எய்தும் தேவர்களும் மகிழ்ந்து ஆரவாரம் செய்யுமாறு போர் புரிந்தார் பெருமாள். விண்ணுலாம் வடிவமாயோன் பேதகம் புவனத்தோடு மண்ணுலாம் கடலாம் என்ன உணறிவளைந்து சுற்றி எண்ணிலா உருவம் காட்டி யாவரும் போகா வண்ணம் அண்ணல் வாம் பகழி சிந்தி அமர் செய்தான் அமரரார்வம் என்று சொல்லி திருமால் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அசுரப்படையெல்லாம் எதிர்க்கின்றதை பார்த்தோம். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் பாவா ஐயம் சீயும் காமனியும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகணேஷ் சடாசனியின் வாக்கிலும் நினைவு நின்று காக்க. ஓம் ஐங்கிரிம் வேல் காக்க சுவாகா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகராம்.